AATHIK KADAVUL YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவை பற்றி பார்க்க போகிறோம்னா 8ஆம் நம்பர். ஆமாங்க, பொதுவாகவே இந்தியர்களுக்கு இந்த 8ஆம் நம்பர்னாவே ஒரு பயம். ஒரு வண்டி வாங்கணும்னு போனால் கூட அந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் கூட்டுத்தொகை 8 வந்தால் பயந்துக்கிட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8ஆம் நம்பர் என்பது சனி பகவானுடைய எண். அதனால் சனி பகவான் என்றாலே பெரும்பாலும் நம்ம எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆனால் அப்படி இல்லைங்க. சனி பகவான் ஒரு நீதிமான். தப்பு செய்கிறவங்க தான் சனி பகவானுக்கு பயப்படணும் ஒழிய நேர்மையான வழியில் போகிறவங்க யாருமே சனி பகவானுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வாழ்வின் ஒவ்வொரு கட்டங்களிலும் நாம் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை அனுபவ ரீதியாக நமக்கு உணர்த்தவே சில கஷ்டங்களை நமக்கு தொடர்ந்து கொடுப்பார். அந்த கஷ்டங்களை தாண்டி நாம் பயணிக்கும் போது அவர் நிறைவாக நமக்கு கொடுத்துட்டு போகிறது பார்த்திங்கனாக்கா ஏகப்பட்ட சந்தோஷங்களை தான். இதை அனுபவ ரீதியாக நிறைய பேர் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானினுடைய இந்த நம்பர் கெட்ட நம்பர்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்குறோம். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இது பேய் பிசாசு சம்மந்தப்பட்ட நம்பரு அப்படின்னு தமிழில் கூட 8ஆம் நம்பர் வீடுன்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கும். ஆகவே மக்கள் மனசில் பொதுவாகவே இந்த 8ஆம் நம்பருங்கிறது ஆகாத ஒரு நம்பர்னு ஒரு எண்ணம் ஆழமாக பதிவாகி இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா இந்த 8ஆம் நம்பர் அவ்வளவு ஒரு பயங்கரமான எண் கிடையாதுங்க. மிக மிக மனித வாழ்வில் நமக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை சித்தர்களாலும் ஞானிகளாலும் மகா முனிவர்களாலும் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த காலத்தில் முனிவர்கள்லாம் பார்த்திங்கனாக்கா 8ங்கிற கோணத்தில் தான் நடைப்பயிற்சியை மேற்கொள்வாங்க. அவங்க சித்த மருத்துவத்தில் கூட இந்த 8ங்கிற எண்ணை வச்சு தான் அவங்க சித்த மருத்துவத்தையே உருவாக்குனாங்க. அந்த சித்த மருத்துவத்தில் 8 விதமான நோய் நாடிகளை பார்த்து தான் மருந்து தருவாங்க. கபம், பித்தம், மூலம், நா, விழி, மன்னிக்கவும், ஒரு சின்ன தடுமாற்றம். நான் எழுதி வச்சுட்டு படிக்கிற பழக்கம் கிடையாது. என்னோடய அனுபவ ரீதியாக நான் கேள்விப்பட்ட விஷயங்களை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துட்டுருக்கிறேன். அப்படி அந்த சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் பயன்படுத்திய அந்த 8 விதமான நோய் நாடிகள் என்னவென்று பார்த்தோம்னாக்கா, விழி, மொழி, நா, மலம், மூத்திரம், கபம், பித்தம், வாதம். இந்த 8 விதமான நோய் நாடிகளை வச்சு தான் சித்தர்கள் மருந்துகளையே கொடுத்துட்டு வந்தாங்க. அது மட்டுமல்ல, நமது 8 என்ற எண்ணின் போக்கில் நடைப்பயணத்தையும் சித்தர்கள் மேற்கொண்டு வந்ததாக்கா சில குறிப்புகள் நமக்கு உணர்த்துக்குது. அது மட்டுமல்ல, இன்றைக்கி நம்ம போய் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து ஒரு வாகனம் ஓட்ட நம்ம லைசன்ஸ் கேட்டோம்னா கூட ஆர்டிஓ வந்து 8 போட்டது தான் லைசன்ஸ் கொடுப்பாரு. அதுக்கு காரணம் கூட என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 8ங்கிற எண்ணில் மற்ற எண்ணெல்லாம் வந்து தொடங்கி முடிஞ்சிடும். ஆனால் 8ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிவே இருக்காது, அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த 8ங்கிற எண்ணில் நிறைய வளைவுகளும் ஸ்லோ பண்ணி போகக்கூடிய பெண்டு இது போன்ற ஏற்றம் இறக்கங்கள்லாம் இருக்கும். அப்படி காலை கீழே ஊனாமல் அந்த நம்ம 8ல் ஒரு வட்டம் போட்டு காட்டிட்டோம்னாக்கா எந்த மாதிரியான சாலைகளில் எந்த விதமான வளைவுகள் வந்தாலும் அந்த வண்டியை நம்ம திறம்பட ஓட்டிகிட்டு போயிடுவோம், எந்த ஆபத்தும் இல்லாமல் பயணிச்சிருவோங்கிற காரணத்தினால தான் அந்த 8 போடுறவங்களுக்கு ஆர்டிஓ லைசன்ஸ் கொடுக்குறார். அது மட்டுமல்ல, நிறைய பேர் மொட்டை மாடியில் 8ங்கிற நம்பரை வரைஞ்சி அதில் நடைப்பயிற்சி போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த 8ங்கிற எண்ணில் நடைப்பயிற்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடலுக்கு தேவையான அத்தனை உறுப்புகளுக்கும் தேவையான ஆக்சிஜன் உங்களுக்கு கிடைக்கும். அதில் சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் போன்ற வியாதிகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அந்த 8 என்ற எண்ணின் நடைப்பயிற்சிக்கு உண்டு. அது மட்டும் காரணம் இல்லை, இந்த 8ங்கிற நடைப்பயிற்சி நீங்கள் தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு செஞ்சுட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நுரையீரலில் இருக்கிற சளி வெளியேறுவதை உங்களால் அனுபவ ரீதியாக உணர முடியும். இது எல்லாத்தையும் விட ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாணிக்க வாசகர் திருவாசகம் என்னும் ஒரு அற்புதமான படைப்பை தந்த திரு மணிவாசகம் அவர்கள், மாணிக்க வாசகம் அவர்கள் தன்னுடைய திருமுறையில் 12 திருமுறையில் 8வது திருமுறையில் இந்த 8 என்ற எண்ணை பற்றி அவர் எழுதியிருப்பதை உங்களால் காண முடியும். வாய்ப்பு கிடைச்சா அதையும் பாருங்கள். அதாவது ஒரு தாயின் வயிற்றில் உருவாகக்கூடிய குழந்தை அதனுடைய முழு வளர்ச்சியை 8வது மாதத்தில் தான் எய்கிறது என்பது அவர் பதிவு செஞ்சிருப்பார். ஒரு தாயோட வயிற்றில் இருக்கிற குழந்தை தன்னோட முழு வளர்ச்சியையும் அந்த 8வது மாதத்தில் தான் அது முழுமையடையுது. அது மட்டும் இல்லை, அந்த 8வது மாதத்தில்தான் அந்த மிக சிறிய கருவறையான அந்த இடத்தில் அதன் வளர்ச்சிக்கு தகுந்தது போல் அதன் கை கால்களை மடக்கி உடலை குறுக்கி தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய முதல் அறிவையும் அந்த குழந்தை அந்த 8வது மாதத்தில் தான் பெறுகிறது என்பது அந்த திருவாசகத்திலே 8ஆம் முறையிலே உங்களுக்கு மேற்கோள் காட்டியிருப்பார். அதை அவர் சொல்ல சொல்ல சாட்சாத் நடராஜ பெருமாளே தன் கைப்பட எழுதியதாக இன்றைக்கும் குறிப்புகள் கல்வெட்டிலே இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்களை சித்தர்கள் நமக்கு உணர்த்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய அன்றாட செயல்களை மிக சரியாக மிக மகிழ்வாக செய்வதற்கு அவனுக்கு தேவையான கல்வி, ஆரோக்கியம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், புகழ், அதிர்ஷ்டம், இறைவன் அருள் இவையும் 8 என்று அவர்கள் குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று திசைகள் 8 என்றும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு ஆக திசைகளையும் அவர்கள் 8 என்று குறிப்பை உணர்த்திருக்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு திசைகளுக்கும் உண்டான ஒரு பலன்களை அவர்கள் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். கிழக்கு என்பது ஆரோக்கியத்தையும், தென்கிழக்கு செல்வத்தையும், தெற்கு புகழையும், தென்மேற்கு குடும்ப வாழ்க்கையையும், மேற்கு குழந்தைகளையும், வடமேற்கு நண்பர்களையும், வடக்கு தொழில் நிமித்தமான வேலைகளையும், வடகிழக்கு கல்வியையும் குறிப்பதாக அவர்கள் குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தேவலோக பாலகர்களும் 8 பேர்தான். அதில் இந்திரன், அக்னி பகவான், யமதர்மன், வருண பகவான், வாயு பகவான், குபேரன், ஈசன், நிருதி ஆகிய 8 பேர்தான் இந்த உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருப்பதாக அந்த குறிப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, 8 விதமான அஷ்டலட்சுமிகளையும் நமக்கு அந்த குறிப்புகளிலே அவர்கள் உணர்த்திருக்கிறார்கள். விஜயலட்சுமி, வீரலட்சுமி, ஆதிலட்சுமி, தனலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, திவ்யலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி என்று 8 விதமான தெய்வங்களையும் நமக்கு அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆக இந்த 8 என்ற எண் எப்போதுமே நமது வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றுகின்ற ஒரு அதிர்ஷ்டமான நம்பர் என்றும் அவர்கள் நமது சித்தர்கள் தங்களது குறிப்பிலே எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற நவீன யுகத்திலே இவர்களெல்லாம் சொல்வது போல 8 என்பது கெட்ட எண் அல்ல. அது நம் வாழ்வில் ஒன்றாக கலந்துவிட்ட ஒரு எண், நமது அனைத்து செயல்களிலும் இருக்கக்கூடிய ஒரு எண் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.